ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம். செம்மொழியான தமிழ் மொழியா.
பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி எவ்வாறு தோன்றியது. ஸோ தமிழ் மொழி எவ்வாறு தோன்றியது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தமிழ் மொழி எவ்வாறு தோன்றியது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சம்பு பஷம்னா என்ன, அணுபஷம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது புரிஞ்சாதான் தமிழ் மொழி எவ்வாறு தோன்றியது அப்படின்னு நமக்கு புரியும், சரிங்களா? சம்பு பஷம் அணுபஷம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் சிருஷ்டி, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ சிருஷ்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி உற்பத்தி ஆகின்றோம், அதாவது எப்படி நம்ம பிறந்து வருகின்றோம், இதுதான் வந்து சிருஷ்டி. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா சிருஷ்டி வந்து அனந்தம் அப்படிங்கிறாரு. ஸோ சிருஷ்டி வந்து இன்ஃபைனைட் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நமக்கு தமிழ் மொழி எவ்வாறு தோன்றியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு டைப் ஆஃப் சிருஷ்டியை பற்றி மட்டும் தெரிஞ்சா போதும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுபஷம், சம்புபஷம். அணுபஷ சிருஷ்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் தேக சம்பந்தத்தோட கரு உற்பத்தி ஆகிறது வந்து அணுபஷ சிருஷ்டி. ஸோ பூமியில வாழ்கின்ற நம்ம இப்போ அப்படிதான் பிறந்துட்டு இருக்கோம். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சம்புபஷ சிருஷ்டி, அதாவது வாக்கினால் சொன்னவுடன் கருத்தரித்தல், இது வந்து சம்புபஷ சிருஷ்டிங்க. ஸோ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இந்த சம்புபஷ சிருஷ்டியில உருவானவங்க தான் வந்து அணுபஷ சிருஷ்டியில உருவாகின நமக்கு தமிழ் மொழியை கற்பித்தார்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஐந்தலகு நிலையும் உபய கலை நிலையும் மூன்று மெய்நிலையும் அமைந்துள்ளதும் சம்புபக்ஷத்தாரால் அனாதியாய் சுத்த சித்தாந்த ஆரிஷ ரீதிப்படி கடவுள் அருளாணையால் கற்பிக்கப்பட்டதும் எப்பாஷைகளுக்கும் பிதுர்பாஷை என்று ஆன்றோர்களால் கொண்டாடப்பட்டதும் இனிமை என்று நிறுத்தம் சித்திக்கப் பெற்றுள்ளதுமான தமிழ் என்னும் இயற்கை உண்மைச் சிறப்பியல் மொழி.
அப்போ சம்புபஷத்தார் வந்து அணுபஷத்தார் நம்மளை விட அட்வான்ஸா அப்படின்னா ஆமாங்க, அட்வான்ஸ் தான். ஸோ எந்த வகையில் சம்புபஷத்தார் அணுபஷத்தாரை விட அட்வான்ஸ் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அணுபஷத்தில் நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா நம்ம பிறக்கும் போதே என்ன நிலையில் பிறப்போம்னு பார்த்தீங்கன்னா அசுத்த மாயா நிலையில் பிறப்போம். இதே வந்து சம்புபஷத்தில் ஒருத்தங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சுத்த மகாமாயா நிலையில் பிறப்பாங்க. ஸோ அவங்க அதனால தான் அவங்க நம்மளை விட அட்வான்ஸாக இருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அணுபஷத்தில் நம்ம மனிதர்களாக பிறந்து நம்ம பிரம்மா விஷ்ணு இந்த ஸ்டேட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து அசுத்த மாயையிலிருந்து அசுத்த மகாமாயா நிலைக்கு போவோம். ஆனால் இதுவே சம்புபஷத்தில் ஒருத்தர்கள் மனிதர்களாக பிறந்து அவங்க வந்து பிரம்மா விஷ்ணு இந்த நிலைகளுக்கு போகும்போது அவங்க எந்த நிலை எதில் இருப்பாங்கன்னா சுத்த மகாமாயையை கடந்து சர்வ மகாமாயையில போய் இருப்பாங்க, ஓகேங்களா? மேலும் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இந்த அணுபஷத்துல வந்தவங்களும் சரி சம்புபஷத்துல வந்தவங்களும் சரி அவங்க வந்து பரசிவ நிலை வரை அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் மனிதர்களாக இருந்துட்டு பிரம்மா விஷ்ணு ருதிரன் ஈஸ்வரன் சதாசிவம் சக்தி சத்தர்கள், அப்புறம் பிரம்மம், பராசக்தி, பரசிவம் இந்த வரைக்கும் போயிட்டாங்க அப்படிங்கிறத வள்ளலார் சொல்றாரு. மேலும் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த சம்புபஷத்தார் ஆகட்டும் இல்ல அனுபஷத்தார் ஆகட்டும் ரெண்டு பேருமே வந்து பரசிவ நிலை வரைக்கும் தான் போயிருக்காங்க, அதுக்கு மேல போல, அதுக்கு மேல இருக்கின்ற நிலைகள் தான் திக்ராந்தம், அதிகிராந்தம், சம்மௌனம். ஸோ இந்த நிலைகளுக்கெல்லாம் இவங்க இன்னும் போல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாடலையும் ரெஃபரன்ஸாக அவர் வள்ளலார் நமக்கு கொடுக்குறாரு. அது பார்த்தீங்க அப்படின்னா அடர்மல தடையால் தடையுறும் பிரம்மன் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அப்புறம் தடையுரா பிரம்மன். ஸோ இந்த அடர்மல தடையால் அது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அனுபஷத்தில் வரவங்க. அதே மாதிரி தடையுரா பிரம்மன் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்புபஷத்தில் வரவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத வள்ளலார் சொல்கிறாரு. ஸோ அந்த பாடலை பாருங்க.
தடையுறா பிரமன் விண்டு ருத்திரன் மாயேச்சுரன் சதாசிவன் விந்து நடையுறா பிரமம் உயர்பரா சத்தி நவில் பிரசிவம் எனும் இவர்கள். இடையுறா திருச்சிற்றம் பலத்தாடும் இடது கார்கடை விரல் நகத்தின் கடையுறு துகள் என்றறிந்தனன் அதன் மேற்கண்டனன் திருவடி நிலையே.
ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா சம்பு பஷத்தில் வரவங்க. ஸோ சம்பு பஷத்தில் வந்து பரசிவ நிலை அடைந்தவர்கள் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட இடதுகால், அதாவது லெஃப்ட் லெக்ல இருக்கிற நெகத்தில் இருக்கின்ற சிறு துகள்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நெக்ஸ்ட் லைன் நெக்ஸ்ட் பாடலை பாருங்க.
அடர்மலத் தடையால் தடையுறும் அயன்மால் அரண் மயேச்சுரன் சதாசிவன் வான் படர்தரு விந்து பரணவ பிரமம் பரைபரம் பரன் எனும் இவர்கள் சுடர்மணிப் பொதுவில் திருநடம் புரியும் துணையடிப் பாதுகைப் புறத்தே இடர்கெட வயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே.
ஸோ இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா அனுபஷத்தார சொல்கிறாரு. ஸோ அனுபஷத்தில் வந்து பரசிவ நிலை அடைந்தவர்கள் யாருன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட ஸ்லிப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லிப்பர் பக்கத்தில் இருக்கின்ற சிறு துகள்கள் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். ஓகேங்க, இப்போ வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரிய நிலையை கடந்து தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருப்பார். இதை வந்து பல இடத்துல திருவருட்பால சொல்லியிருப்பாரு. ஸோ அருட்பெரும் ஜோதி அகவல்ல இருந்து ஒரு பாடலை பார்ப்போம். துரியமும் கடந்து சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி, அதாவது துரிய நிலையை கடந்து தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கின்றார் அப்படிங்கிறத வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சாட்டை பாருங்க. ஸோ இந்த சாட்ல பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்க நமக்கு காரியப்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்த சிவ துரியம் கடந்து துரியாதீதத்துல தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் காரியப்படுவார். சரிங்களா? ஸோ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா சுத்த சன்மார்க்கத்தோட அனுபவ ஸ்தனமே வந்து சுத்த சிவ துரியாதீத நிலைதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இந்த பத்தொன்பது நிலைகளும் இதற்கு முன்னாடி யாருமே சொன்னது கிடையாது அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு அனுபவமும் பூர்வத்தில் உள்ள அனுபவிகளால் குறிக்கப்பட்ட நிலைகளில் இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி இதெல்லாம் யாருமே குறிப்பிடவில்லை அப்படின்னா என்ன மீனிங்கு? இதுக்கு முன்னாடி வந்த திருமூலர் ஆகட்டும், இல்லை அகத்தியராகட்டும், இல்லை திருவாசகத்தை எழுதிய சித்தராகட்டும், ஸோ இவர்கள் யாருமே வந்து இதெல்லாம் குறிப்பிடவில்லை அப்படிங்கிறத இதோட மீனிங். ஆனால் குருதுரியம் வரைக்கும் இவர் சென்றிருக்காரு, தத்துவராயர் போயிருக்காரு அப்படிங்கிறத வள்ளலார் சொல்றாரு. ஸோ இதோட மீனிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ தத்துவராயர் அப்படிங்கிறவர் வந்து திருவாசகம், திருமந்திரம் போன்ற நூல்கள் போற்றி புகழ்ந்த சிவம், பரசிவம் இவர்களை விட பெரிய நிலையில் இருக்கின்றவர் தான் தத்துவராயர். சரிங்களா? ஸோ தத்துவராயரே வந்து தான் எந்த நிலையை அடைந்தார் அப்படிங்கிறத அவரே அவரோட பாடலில் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த பாடலை பாருங்க. இந்த பாடலோட மீனிங் வந்து அவர் வந்து குரு சாக்கிரம் வரைக்கும் சென்றிருக்காரு, அதுக்கப்புறம் சொப்பனம் கண்டிருக்காரு, அப்புறம் சுளுத்தி போயிருக்காரு, அதுக்கப்புறம் குரு துரியம் வரைக்கும் போயிட்டாரு, அதுக்கப்புறம் அவர் போல. ஸோ குரு துரியாதீதம் அனுபவத்துக்கு தத்துவராயர் போல. அந்த அனுபவங்கள் எப்போ விளங்கும்னா சுத்த சன்மார்க்க சாத்தியம். ஸோ சுத்த சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் அந்த குரு துரியாதீதம் அனுபவத்துல இருந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிறாரு வள்ளலார். ஸோ வள்ளலார் பார்த்தீங்கன்னா அவர் அடைந்த நிலையை பற்றி ஒரு பாடலில் தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. இந்த பாடல் பாருங்க.
தனிப்படும் ஒரு சுத்த சிவ சாக்கிரநல் நிலையில் தனித்திருந்தேன், சுத்தசிவ சொப்பனத்தே சார்ந்தேன், கனிப்படுமெய்ச் சுத்த சிவ சுழுத்தியிலே கழித்தேன், கலந்து கொண்டேன், சுத்த சிவ துரிய நிலை அதுவாய்ச் செனிப்பில தாய் எல்லாமாய் அல்லது வாம் சுத்த சிவதுரியா தீதத்தே சிவமயமாய் நிறைந்தேன், இனிப்புறு சிற்சபை இறையைப் பெற்றபரி சதனால் இத்தனையும் பெற்றிங்கே இருக்கின்றேன் தோழி.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவர் என்னது சுத்த சிவ சாக்கிர நிலைக்கு போறாரு, அப்புறம் சொப்பன நிலைக்கு போறாரு, அப்புறம் சுளுத்தி நிலைக்கு வராரு, அப்புறம் துரிய நிலை கடந்து துரியாதீதத்துக்கும் போயிட்டாரு. சரிங்களா? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்க நம்ம காரியப்படுவார்னு பார்த்தீங்கன்னா சுத்த சிவ துரியத்தை கடந்து போகும்போது துரியாதீதத்துல தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காரியப்படுவார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா இந்த வள்ளலார் வந்து நடராஜர்னு எழுதியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்தில் இருக்கின்ற நடராஜர் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிதம்பரத்தில் இருக்கின்ற நடராஜர் யாருன்னா கர்ம சித்தர். சரிங்களா? இதை வந்து ஆல்ரெடி இதை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஸோ அந்த கர்ம சித்தர் வந்து சுத்த தேகத்தை பெற்றவர். ஸோ அந்த நடராஜர் வேற. ஸோ வள்ளலார் சொல்லுகின்ற நடராஜர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுத்த சிவ துரிய வெளியில் இருக்கின்ற நடராஜர், அவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். சரிங்களா? ஸோ அதை தான் வந்து அவர் நடராஜர்னு சொல்றாரு. ஸோ வள்ளலார் எங்கெல்லாம் நடராஜர் அப்படின்னு மென்ஷன் பண்றாரோ அதெல்லாம் துரிய வெளியில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அதாவது சுத்த சிவ துரிய வெளியில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். சரிங்களா? அதனாலதான் வள்ளலார் சொல்லியிருப்பாரு, இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய மத புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற அவர்களுள் ஒருவர் அல்ல அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இப்போது வருகின்ற நமது கடவுள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்க இருக்காரு? சுத்த சிவ துரிய நிலையை கடந்து இருக்கின்றவர். சரிங்களா? ஸோ அவர் தான் வரப்போறதா வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதனாலதான் வள்ளலார் வந்து இதுக்கு முன்னாடி வந்த கடவுளர்கள்ல ஒருவர் அல்ல அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் இதுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சமய மதங்கள் எல்லாம் போற்றி புகழ்ந்த கடவுளர்கள் யாருன்னா சிவம், பரசிவம். சரிங்களா? ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இந்த பரசிவத்தினால கூட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடலை பாருங்க, அருட்பெருஞ்சோதி அட்டகத்துல அதை சொல்லியிருப்பாரு. பரம்பரை உணர்வால். ஸோ பரம்பரை உணர்வு, பரம்பரை உணர்ச்சி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரணவ தேகம் பெற்றவர்களுக்கு பரம்பரை உணர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க பராபர அறிவால். பராபர அறிவு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞான தேகம் பெற்றவர்களுக்கு பராபர அறிவு இருக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஸோ பிரணவ தேகம் ஞான தேகம் பெற்றவர்களால கூட அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யாருன்னு அறிய முடியாது அப்படிங்கிறாரு வள்ளலார். இங்க நிறைய பேர் வந்து சிதம்பர நடராஜர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஸோ சிதம்பர நடராஜர் இருக்கின்ற தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்த தேகம். ஸோ சுத்த தேகத்தில் இருக்கின்ற அறிவு பர அறிவு. ஞான தேகம் பெற்ற பராபர அறிவில் இருக்கின்றவர்களாலேயே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இவர் வந்து சிதம்பர நடராஜர் வந்து சுத்த தேகத்தில் பெற்று பர அறிவில் இருக்கின்றார். ஸோ அவரை போய் நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமய மத மார்க்கங்கள் மூலியமா பெறக்கூடிய இந்த சுத்த தேகம், பிரணவ தேகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல அழிஞ்சிடும், சரிங்களா? ஆனா சுத்த சன்மார்க்கத்துல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கு கிராண்ட் பண்ற சுத்த பிரணவ ஞான தேகம் வந்து என்றும் அழியாத தேகம். ஸோ இதை பத்தி ஆல்ரெடி நான் வந்து டீடைல்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. சில பேரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கின்ற தேகம் ஞான தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி கிடையாதுங்க. ஞான தேகத்தை கிராண்ட் பண்றவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், சரிங்களா? ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மாதிரியே இன்னொருத்தருனால மட்டும்தான் நமக்கு என்றும் அழியாத சுத்த பிரணவ ஞான தேகத்தை கிராண்ட் பண்ண முடியும். அது யாருனால முடியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சிதம்பர ராமலிங்கத்தினால மட்டும்தான் முடியும். ஏன்னா அவரும் அருட்ஜோதி தான்.
அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிந்தேன் என்று அரையப்பா முரசு, அரையப்பா முரசு.
ஸோ இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமய மதங்களில் சொல்லுகின்ற கடவுளருள் ஒருவர் அல்ல நமது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் திருவருட்பால பல பாடல் எழுதியிருப்பார். இந்த சமய மத நூல்கள் எல்லாம் பொய்கள், குப்பைகள் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். எப்படின்னா வேத ஆகமங்கள், இதிகாசனங்கள், புராணங்கள், அதுக்கப்புறம் சாத்திரங்கள், இதெல்லாம் குப்பைகள், பொய்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதற்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சமய மத சாத்திரங்களில் அநேக இடத்தில் பிழைகள் இருக்கின்றன. அதற்குக் காரணம் அவற்றை இயற்றியவர்கள் மாயையின் சம்பந்தத்தை அடைந்திருந்தவர்கள். ஆகையால் முன்னுக்குப் பின் மறைப்புண்டு தப்புகள் நேரிட்டிருக்கின்றன. மாயையை வென்ற சுத்த ஞானிகளுக்கல்லது மற்றவர்களுக்கு பிழையற இயற்ற முடியாது. அந்த பிழைகள் சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் வெளிப்படும்.
ஸோ இந்த லைனை பாருங்க, மாயையை வென்ற சுத்த ஞானிகள்னால மட்டும்தான் பிழையற ஒரு நூலை இயற்ற முடியும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஞானிகளான திருமூலராகட்டும், அகத்தியராகட்டும், இல்லை எண்ணற்ற மகான்களாகட்டும், இவர்கள் போற்றி புகழ்ந்த இந்த கடவுளர்கள் சிவம், பரசிவம், இவர்களே வந்து மாயை நிலையில தான் இருக்காங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சிவம் நிலை அடைந்தவர்கள் சுத்த மாயையில இருக்காங்க, பரசிவம் நிலை அடைந்தவர்கள் சர்வ மகா மாயையில இருக்காங்க, சரிங்களா? ஸோ இவர்களே வந்து மாயையை வெல்லாதவர்கள். ஸோ இந்த ரீசன்னால தான் வள்ளலார் இதற்கு முன் இருந்த இந்த சமய மத நூல்கள் எல்லாம் பொய்கள், குப்பைகள் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் இதுதான். ஏன்னா அந்த நூல்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்ம அடைய முடியாது. ஸோ அதனால தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள்னு அவர் சொன்னதுக்கு மெயின் ரீசனும் இதுதான். அப்போ மாயை வென்ற அந்த சுத்த ஞானிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திக்ராந்தம், அதிகிராந்தம், சம்மௌனம் இந்த நிலையில இருக்கின்றவர்கள் தான் மாயையை வென்ற சுத்த ஞானிகள். ஓகேங்களா? ஸோ இவங்களோட நேம் எல்லாம் வள்ளலார் நமக்கு கொடுக்கல, ஒருவாறு தத்துவராயரை மட்டும் நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வியப்பூற்ற விஷயம் என்னன்னா, தத்துவராயர் அடைந்த அந்த குருதுரிய நிலை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சுத்த சன்மார்க்கமே ஸ்டார்ட்டே ஆகுது. சரிங்களா? ஸோ சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்கின்ற நம்மெல்லாம் டைரக்டா குரு துரியாதீத நிலையிலிருந்து தான் பயணிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வள்ளலார் நமக்கு கொடுத்த கிஃப்ட். ஓகேங்களா? ஸோ சன்மார்க்கம் என்னன்னே புரியாம இன்னும் இந்த சைவ சமயமெல்லாம் சன்மார்க்கத்திற்கு படிநிலைகள் ஏபிசிடி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்களெல்லாம் நினைச்சா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. சரி, என்ன பண்றது, நம்ம ஆன்ம சகோதரர்கள் தான் அவங்களும். ஸோ கூடிய சீக்கிரம் அவங்களும் உண்மையை தெரிஞ்சுப்பாங்க. நம்ம அதுக்காக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓகேங்க, நன்றி. ஸோ இதே மாதிரி இன்னொரு காணொலியில நம்ம பார்ப்போம்.